Welcome to Ashif YouTube channel. Leg பீஸில் பக்கோடா செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பக்கோடா ஸ்டைலில் தயிர், உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கலந்து ஊற வச்சுட்டோம் சிக்கனை. இப்போது தேவையான மசாலா இந்த மாதிரி கலந்துக்குங்க. ஃபுட் கலர் கூட போட்டுக்குங்க உங்களுக்கு கலர் தேவைப்பட்டால். இப்போது அந்த பவுட்ரை கலந்த மசாலா பவுட்ரை இதோடு சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கலந்தோடனே இப்படி கலர் வருது. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துடலாம். கடல மாவு, புதினா, கொத்தமல்லி உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ போட்டுக்கோங்க. இல்லை கறிவேப்பிலை கூட போடலாம். பாருங்கள், நல்லா சிக்கனில் மசாலா ஊற வச்சுங்க ஆஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த டேஸ்ட்டில் இது ஆனியன் எல்லாம் சேர்த்து 65 பக்கோடா எப்படி இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
शाइनिंग है क्या?
வாங்க சாப்பிட்லாம்.
शाइनिंग है क्या?
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய வீடியோவை. தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.